விநாயகன் முப்பத்தி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் திரு கோவிந்தராஜன், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் எண் அறுபத்தி ரெண்டு பெத்திக்குப்பம் கிராமத்தில் புல எண் நூற்றி எழுபத்தி மூணு பார் மூணு மற்றும் நூற்றி எழுபத்தி மூணு பார் நாலில் ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஹெக்டேர்ஸ் நிலம் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு பணிமனை மற்றும் பேருந்து நிலையம் அமைக்க நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு நில உரிமை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது கும்மிடிப்பூண்டியில் பணிமனை மற்றும் பேருந்து நிலையம் அமைக்க விரிவான திட்ட அறிக்கை மாநகர போக்குவரத்து கழகத்தால் தயாரிக்கப்பட்டு வருகிறது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திட்ட மதிப்பீடு செய்ய சொல்லியிருக்கக்கூடிய நமது முதல்வர் அவர்களுக்கும் போக்குவரத்து துறை அமைச்சர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கும்மிடிப்பூண்டி தொகுதி ஆந்திர எல்லையோரம் இருக்கக்கூடிய தொகுதி. அந்த பகுதியிலே போக்குவரத்து வசதிகளை பெற்றிருந்தாலும் பல்வேறு கிராமங்கள் மேலும் போக்குவரத்து வசதியை விரிவுபடுத்துவதற்காக அங்கே பணிமனை அமைத்து கொடுத்தால் பல்வேறு பகுதிகளுக்கு போக்குவரத்து வசதியினை பெருக்கிட ஏதுவாக இருக்கும் என்பதை தெரிவித்து போக்கு பணிமனையினை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல அந்த நிலம் மேய்க்கால் புறம்போக்கு நிலம், அதை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டது. அதற்கான தொகையாக நாலு கோடியே ஒன்பது லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் போதிய நிதியாரம் இல்லாததால் மேற்படி நிர்ணயிக்கப்பட்ட தொகையில் ஐம்பது சதவீதம் குறைத்து நிர்ணயம் செய்து தரும்படி அரசை வேண்டிக் கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் நிலத்தின் தொகை ரூபாய் ரெண்டு கோடியே நாலு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் என நிர்ணயம் செய்யப்பட்டு மேற்படி நிலமானது மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு நில உரிமை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே நில உரிமை மாற்றம் வந்த பிறகு அதற்கான கட்டுமான பணிகளை குறித்து விரிவான திட்ட அறிக்கை மாநகர போக்குவரத்து கழகத்தால் தயாரிக்கப்பட்டு வருகிறது. எனவே விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நான்கு ஆண்டு காலத்தில் ஆறு புதிய வழித்தடத்தில் பேருந்துகளும், அதேபோல ஆரணியிலிருந்து கும்மிடிப்பூண்டிக்கு ஐந்து பேருந்துகள் நாற்பது முறை வந்தும் நாற்பது முறை செல்லக்கூடிய அளவுக்கு வசதியினை ஏற்படுத்தியும், கும்மிடிப்பூண்டி பகுதியிலிருந்து தாழ்தள பேருந்துகளை சென்னைக்கு சென்று வருவதற்கு வசதி செய்தும், அதேபோல குளிர்சாதன பேருந்துகளை வழங்கியமைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர்களுக்கு அமைச்சர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கும்மிடிப்பூண்டி, மாதரப்பாக்கம், பெனாலூர்பேட்டை, ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம் ஆகிய பகுதிகளிலிருந்து நேரடியாக கிளாம்பாக்கம் செல்வதற்கு போக்குவரத்து வசதியினை பெருக்கி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல
மாண்புமிகு அமைச்சர் முடிச்சிருங்க.
போந்தவாக்கம், திருநிலை, கண்ணங்கோட்டை, மாலந்தூர் போன்ற பகுதிகளுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வழித்தடத்தை நீடித்து தருமாறு தங்கள் வாயிலாக நான் அமைச்சர் அவர்களை கேட்டு விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய பேருந்து வாங்கல் உ- உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருந்துகள் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. எனவே புதிய பேருந்துகள் வந்த பிறகு அங்கங்கே வழித்தட நீட்டிப்பிற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. எந்த வழித்தட குறிப்பாக தேவை என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் எழுத்து மூலமாக தந்தால் துறை ரீதியாக அவை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு விரைவாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் அவருடைய தொகுதியிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு நேரடி இணைப்பு வேண்டும் என்று பல்வேறு ஊர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அவற்றையும் எழுத்துப்பூர்வமாக தந்தால் எந்த பேருந்துகளை நீட்டித்து அவற்றை இணைக்க முடியும் என்பதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்போரூர் தொகுதி தையூர் பகுதியில் ஏற்கனவே மாநகர போக்குவரத்து பணிமனை அமைப்பதற்கான திட்டம் இருந்ததாக அறிகிறேன். அதை நிறைவேற்றி தருவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்றும், அந்த பகுதியிலே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இடம் கூட்டுறவு மூலம் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை சமூக விரோதிகள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளருடைய நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாட்டிலே பேருந்து கட்டண உயர்வு இல்லாமல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பழைய பேருந்து கட்டண அளவிலேயே பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமல் இருப்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அறிவார்கள். எனவே அதன் காரணமாக மான நம்முடைய போக்குவரத்து கழகங்களில் போதிய நிதி இல்லாத காரணத்தினால் புதிய பணிமனை அமைக்கின்ற பொழுது அதற்கு சிரமமாக இருக்கிறது. கடந்த ஆண்டு இதே போன்று பணிமனை அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்த பொழுது அவருடைய சொந்த ஏற்பாட்டில் அதை செய்தால் அதை தருவோம் என்று உத்தரவாதம் அளித்தேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே போன்று மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன் அவர்களும் மாண்புமிகு தமிழரசி அவர்களும் நம்ம கரூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அக்கா அவர்களும் அவர்களே அமைத்து தருவதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். எனவே சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலேயே அவற்றை அமைத்துக் கொள்வதற்கு தாங்கள் முன்வந்தால் அவற்றை கூடிய விரைவில் செய்து தருவதற்கு நம்முடைய போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதி உட்பட்ட கொல்லிமலை ஒன்றியத்தில் அரசு பேருந்து பதினைந்து பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது பழுது ஏற்பட்டால் நாமக்கல்லிருந்து தான் மெக்கானிக்கல் வந்து பழுது பார்க்கிற நிலை இருக்கிறது. அப்படி என்றால் இரண்டு நாள் மூன்று நாள் கூட ஆகிறது. அந்த நிலையை போக்க கொல்லிமலை மேலே அரசு ஒரு ஏக்கர் நிலம் தானமாக, ஒரு ஏக்கர் நிலம் ஏற்கனவே அரசு பேருந்து மூலமாக நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நிலத்தில் அரசு பேருந்து பணிமனை அமைக்க ஆவண செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே கூறிய பதிலையே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். அரசினுடைய நம்முடைய போக்குவரத்து கழகங்களுடைய நிதிநிலையை கருத்தில் கொண்டு அவர் இதனை செயல்படுத்துவதற்கு தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியை பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.